அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது சுழி சுத்தமான ஆண் பெண் குட்டி குதிரைகள், அதோடைய விலை நிலவரம் தான். ஆரம்ப விலை பார்த்திங்கன்னா ரூபாய் ஒரு லட்ச ரூபாலேருந்து அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் இந்த வீடியோவில் போட்டிருக்க குதிரையுடைய விலை நிலவரம் இருக்குது. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆண் குட்டி குதிரை, நல்ல தரமான குட்டி குதிரை. ஒக்கரா குதிரைன்னு எடுத்துகிட்டால் ஆரம்ப விலையே பார்த்திங்கன்னா ஒரு ரூபா ஒன்றரை ரூபா கிட்ட வந்துடுது. உங்களுக்கு எந்த குதிரை வேணுமோ நீங்கள் அந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அந்த குதிரையோட விலை நிலவரம் வந்து உங்களுக்கு கொடுப்போம். இது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கருப்பில் சட்டை, இந்த சட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா தரமான குட்டி, பெண் குட்டி. பெண் குட்டி குதிரைகள் வந்து சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய குதிரைகள் மட்டுமே நம்ம வந்து போட்டிருக்கோம். குதிரை குட்டிகள் எத்தனையோ வந்திருந்தாலும் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்க குதிரை மட்டும்தான் சுழி சுத்தமாகவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆகக்கூடிய குதிரைகளாகவும் இருக்குது. நல்ல தரமான குதிரைகளை மட்டும்தான் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். நல்லா காது ஓட்டக்கூடிய குதிரைகளாக வந்து எடுத்து போட்டிருக்கோம். மார்வாரி பெண் குட்டி இது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அன்னோன் லைனேஜ். இது எல்லாமே வந்து இதோடைய தாய் தகப்பன் யாருங்கிறது தெரியாது. ஆனால் மார்வாரி குட்டிகள் தான் இது எல்லாமே. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல கருப்பில் நெத்தி சிட்டி வெள்ளை சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய பெண் குட்டி. இந்த மாதிரி தரமான குட்டிகள் உங்களுக்கு தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்கள் தான் சந்தை இருக்கும். குட்டிகளுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால உடனே உடனே விற்று போயிடுது. அதனால தான் குட்டிகளே வந்து குதிரை விலை விற்கிது. மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சட்டையில் கருப்பில் சட்டை நல்லா வெள்ளை அதிகமாக வந்திருக்கிறது, பேட்ச் கம்மியாக வந்திருக்கக்கூடிய பெண் குட்டி, பெருங்குட்டி. இந்த குட்டி இன்னும் பெரிய குதிரையாக வரக்கூடிய நல்ல தரமான குட்டி. இந்த குட்டியும் தேவைன்னா யாரும் தேவைன்னா கூப்பிடுங்க. இது மாதிரி குட்டிகள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குதிரை வந்து நல்லா பெரும் குதிரையாக வரும். இது மாதிரி தேர்வு பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வரோம். சின்ன பொடி குட்டிகள் நம்ம எடுத்துகிட்டு வரதில்ல. இது பார்த்திங்கன்னா பெண் குட்டி, பஞ்சாபியில் நொக்கரால பெண் குட்டி, நல்ல தரமான குட்டி, உயரமாக வளரக்கூடிய குட்டி. நாலு மாதத்து குட்டியை பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்குது. இந்த மாதிரி குட்டிகளும் நீங்கள் தேவைங்கிறவங்க வாங்கிக்கலாம். நொக்கரானால ஒன்றாயிரரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடும். ஒரு ரூபா ஒன்றாயிரரூவா பட்ஜெட்டில் வந்துடுது. குட்டிகள் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறனால இதுவும் ஒரு ஆண் குட்டி. இந்த குட்டி வந்து தமிழகத்துக்கு வருது. இந்த குட்டி யாரும் தேவைனாலும் கேளுங்க, விற்பனைக்கு தான் கொண்டு வராங்க. முன்கூட்டியே நீங்கள் புக் பண்ணுறதுனால புக் பண்ணிக்கலாம். அருமையான குட்டி. இதோடைய தாய் தகப்பனோட ஃபோட்டோவும் நம்மள்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க தனி லைனில் வந்து கேளுங்க, கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சிந்தியில் வரும். ரெண்டு காது ஒட்டாது, ஆனால் பெருங்குட்டியாக வரும் இந்த குட்டி. நல்லா ரெண்டு கால் வெள்ளை, நெத்திப்பட்ட வெள்ளை, கல்டா. சைஸில் குறைஞ்சது ஒரு அறுபத்தி ரெண்டாச்சும் வந்துடும். அந்த மாதிரி குட்டி இந்த குட்டி. இன்னும் பல் போடலை. இது எல்லாமே வந்து பல் போடாத குட்டிங்க தான்.
பஞ்சகல்யாணி சிவப்புல கல்லா வரும். இதுவும் தரமான குட்டி. நம்ம பார்த்துட்டு இருக்க குட்டிங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இத்தனை குட்டிங்க தான் வந்து இவ்வளோ பெரிய சந்தையிலே வந்து சுழி சுத்தமாகவும் நம்ம நல்ல தரமான குட்டிகள்லாம் வந்திருக்கிறது இந்த குட்டிங்க தான். வேறு எதுவும் குட்டிகள்லாம் இல்லை. மொத்தமே பார்த்திங்கன்னா பத்து குட்டிங்க தான் வந்து இவ்வளோ பெரிய சந்தையில் வந்து பத்து பெண் குட்டிங்க தான் தரமான குட்டிகள் வந்திருக்கு. இதுவும் வந்து ஒரு கல்டால பஞ்சகல்யாணி பெண் குட்டி. இந்த மாதிரி குட்டிகள் தேவைன்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். ஓரிரு நாட்கள் தான் இங்கே இருப்போம். தேவைப்படுறவங்களுக்கு நம்ம வாங்கி வந்து கொடுக்கலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.